Hello Jai hello hello. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சித்திமயமே, சிவித கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சித்திமயமே. இறைவா இறைவா நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே, நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே. அரகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாயே நம சிவாயே நம சிவாயே ஓம் நம சிவாயே ஓம் நம சிவாயே ஓம் நம சிவாயே.
Hello hello. ஓம் நம சிவாய நமக. ஹரி ஓம் நம சிவாய நமக. சக்தி இந்த பூலகத்தை கவனித்து பார்த்தாயா?
சுவாமி, கவனித்து பார்த்தேன் சுவாமி.
கிரயதா திரயதா துவாபுரம் கலியுகம் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று யுகங்களை விட இந்த நான்காவது யுகமான கலியுகத்திலே தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து தாண்டவமாறிக் கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, களவு, சூது, வஞ்சனைகள். தாய் தந்தையை மதிப்பதில்லை, கொண்ட கணவனை மதிப்பதில்லை, ஒருவருக்கொருவர் வஞ்சித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சக்தி. இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே தெலுங்காபுரி சீமைகளே, நார்த்தாமலை எல்லையிலே மயூச என்ற கலியுகரக்கன் அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றான். அன்னவன் ஆண்களை அழிப்பதும் இளம் பெண்களுடைய கற்பைகளை சூறையாடி கொண்டு வருகின்றான். அன்னவனால் படைக்கக்கூடிய பிரம்மதேவரை பதறிக் கொண்டிருக்கின்றார் சக்தி. காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை கதறிக் கொண்டிருக்கின்றார் சக்தி. இந்த நிலை நீடித்தால் அகில உலகமே அழிந்துவிடும் போல் தெரிகின்றது. அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால் உன்னால் தான் முடியும். உனது விருப்பம் எப்படி?
சுவாமி, நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாச்சி பல கோபுர கத்தால வனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறாடி வருகிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும்?
எவர் குடியில் பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி இதுவரையிலும் காளி என்றும் துர்க்கை என்றும் பிடாரி என்றும் அகிலாண்ட கோடி என்றும் பிரம்மாண்ட நாயகி என்றும் பன்னாங்கொம்பு ஈஸ்வரி என்றும் நூத்தி எட்டு முறை அவதாரம் எடுத்திருக்கின்றாய்.
சுவாமி, நிச்சயம் சுவாமி.
இப்படி நூத்தி எட்டு முறை அவதரித்தால் மட்டும் போதாது, இந்த நூத்தி எட்டு அவதாரங்களும் ஆயிரத்தி எட்டு அவதாரங்களாக உருமாற வேண்டும்.
ஆகா ஆ
கல்லுகின்ற இடமெல்லாம் கருமாரியாகவும் மண்ணுகின்ற இடமெல்லாம் மகமாரியாகவும் பூத்துக் குலுங்கி விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே நிலையாக நின்று அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால் நீ யார் குலத்திலே பிறப்பெடுக்க வேண்டும் தெரியுமா?
பெருமாள் பார்க்க வேண்டும்.
கூறுங்கள் சுவாமி.
யார் குலத்திலே அவதரிக்க வேண்டும் தெரியுமா? தெலுங்காபுரி சீமைகளே, நார்த்தாமலை எல்லையிலே கோட்டமலையை தென்பகுதியாக ஆளப்பட்ட கோட்டை பெருமாள் கோனாருக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் வெகு நாட்களாக புத்திரபாக்கியம் தரவில்லை. புத்திரபாக்கியம் இல்லாத காரணத்தினால் அந்த ஹரிராமக்கார கலகமலனை நினைத்து, அந்த மணிமாட்டுக்காரன் மாயம் பெருமான் நினைத்து அல்லும் பகலும் அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றார்கள். அவர்களுடைய அழுகை சத்தம் நமது கைலாயம் வரை வெட்டுகின்றது சக்தி. அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால், கோட்டை பெருமாள் கோனாருக்கு புத்திரபாக்கியம் தர வேண்டும் என்றால், அந்த கோட்டை பெருமாள் கோனார் குடியிலே ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறப்பெடுக்க வேண்டும் சக்தி. இப்படி ஏழு பெண் குழந்தைகளும் எங்கெங்கே அமர வேண்டும் தெரியுமா?
சுவாமி, கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும், எங்கு அமர வேண்டும் சுவாமி?
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே குதிகொண்டு மக்களது உடம்பிலே பெரியம்மை பார்க்கக்கூடிய நார்த்தாமலை முத்தமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
இரண்டாவது பிறப்பாக சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்டு மக்களது உடம்பிலே மணல்வாரி அம்மையாக பார்க்கக்கூடிய திருவப்பூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
மூன்றாவது பிறப்பாக
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையிலே குதிகொண்டு மக்களது உடம்பிலே கொத்தமல்லி அம்மையாக பார்க்கக்கூடிய கொன்னையூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
நான்காவது பிறப்பாக சுவாமி.
நான்காவது பிறப்பாக வயத்தூர் எல்லையிலே குதிகொண்டு மக்கள் உடம்பிலே வயிற்றுக்குள் அம்மையாக பார்க்கக்கூடிய வயித்தூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
ஐந்தாவது பிறப்பாக சுவாமி.
ஐந்தாவது பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையிலே குதிகொண்டு மக்கள் உடம்பிலே முடக்கமை பார்க்கக்கூடிய இருந்திரப்பட்டி முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
ஆறாவது பிறப்பாக சுவாமி.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுர எல்லையிலே குதிகொண்டு மக்கள் உடம்பிலே கண் விழிகளில் அம்மையாக பார்க்கக்கூடிய கண்ணபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி, ஆறு பேருக்கு இளையவளா ஏழாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறு பேற்றுக்கும் இளையவளாக ஏழாவது தங்கையாக அந்த திருச்சி கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் சாஞ்சா சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் சொல்லக்கூடிய சங்கம்பலம் அம்மையாக பார்க்கக்கூடிய சமயபுரத்து முத்து மாரி என்று பெருமட்டு பலம் சக்தி. இப்படி ஏழு தெய்வ சக்திகள் உருமாறி ஒரு பெண் குழந்தையாக உருமாறி அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் சக்தி.
சுவாமி தாங்கள் கட்டளையிட்டபடி ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழூரு தெய்வமாக அமர்ந்து அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்யும் நேரத்தில் எனக்கு ஏதேனும் இன்னல்கள் ஏற்பட்டால் எனக்கு பக்கத்துணையாக யார் யாரை அனுப்பி வைப்பீர்கள்?
சக்தி, உனக்கு பக்கத்துணையாக இந்த அகில உலகத்தையும் காவல் தெய்வமாக காக்கக்கூடிய அந்த அழகர் மலையில் வாழக்கூடிய பதினெட்டாம் படி பெரிய கருப்பனையும் அந்த கொல்லிமலையில் வாழக்கூடிய சின்ன கருப்பனையும் உனக்கு பக்கத்துணையாக அனுப்பி வைக்கின்றேன் சக்தி.
சுவாமி இருந்த போதிலும் சிறிது சந்தேகம்.
சக்தி, சந்தேகமா?
காரணம் என்னவென்றால், நாங்கள் மூவரும் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதா, தெய்வ பற்று இருக்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டும்.
என்ன?
அது மட்டும் இல்லை சுவாமி, இங்கே இருக்கும் ஏழு கரகங்களுக்கும் உயிர் சக்தி கொடுத்து அருள் சக்தி கொடுக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே கட்டும் சக்தி. அப்படி இல்லை எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா, சாமி அழைக்க போறோம். அதனால வெக்கப்படாம எல்லாமே எந்திரிச்சு முன்னாடி வாங்க. சாமி அழைக்கிற வரைக்கும் மட்டும், அதுக்கப்புறம் நீங்க அங்கே போய் உட்காந்துக்கங்க. எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா. நீங்க உட்காந்துருக்காங்க எல்லாருமே என்ன கொஞ்சம் முன்னாடி வாங்க. இந்த ஏழு ஒரு முத்துமாரியம்மனை வரைந்தளிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சிறு குழந்தை கூட கண்ணை சந்து தூங்கக்கூடாது என்பது ஐதீகம். அதனால எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எந்திரிச்சு முன்னாடி வாங்க. கோச்சுக்காம முன்னாடி வாங்கம்மா, சாமி அழைக்கிற வரைக்கும் மட்டும். அதுக்கப்புறம் நீங்க அங்கே போய் உட்காந்துக்க, உங்க இடத்துல உட்காந்துக்க. வாங்க, முன்னாடி வாங்க. ஏன்னா இந்த ஏழு கரகத்தையும் தொட்டா தங்களோட பிடித்த கரகமெல்லாம் ஒளிங்கிறது ஐதீகம்.
ஹால் ஹால்
அதனால எந்திரிச்சு வாங்கம்மா.
ஹால் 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 வாங்கம்மா, எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. அப்படியே எல்லாருமே குளத்து வெளியில உட்காந்துருக்க யாபத்துல உட்காந்துருக்காம கொஞ்சம் கோச்சிக்காம எல்லோருமே எந்திரிச்சு வந்தால் தான் சாமி அழைக்க முடியும். ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்ட உட்காந்தீங்கன்னா சாமி அழைக்க முடியாது.
இல்ல உங்களுக்கு எங்களுக்கு என்ன சொத்து பிரச்சனையா? வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா, எந்திரிச்சு முன்னாடி வாங்க.
கோச்சுக்காம எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. கோச்சுக்காம சாமி அழைக்க போறாங்க. எல்லாருமே கோச்சுக்காம கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா வாங்க, எந்திரிச்சு நீங்க முன்னாடி வந்தா.